வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக அதாவது நமக்கு நாலாம் நம்பர் வரணுங்க, இல்லைனா சி போர்டு ரெண்டாம் நம்பர் தாங்க வரணும்னு. ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. ஏன்னா இதை தாண்டி ஆட மாட்டாங்க. நீங்கள் தை தை தைரியமாக ப்ளே பண்ணுங்கள், சூப்பராக வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடிருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட் கிளாஸ் வின்னிங் இருந்துச்சு நமக்கு. நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பக்காவான வின்னிங். ஏன்னா ரெண்டுக்கு நாலு தாங்க வரும். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பயுமே ரெண்டாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும். அந்த கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது எப்பயுமே வரக்கூடிய நம்பர். அதே சேம் டைம் தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆனது. அதே மாதிரி நேற்று சொல்லும்போது நம்ம சொன்னோம், கண்டிப்பாக ஏழு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி எட்டு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு இந்த ஜோடி ஸ்ட்ராங்காக வரணும், இல்லை இந்த ஜோடி ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு நேற்றோம். இதில் வந்து இந்த ஜோடியிலேருந்து ஒரு நம்பரும் இந்த ஜோடி ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக வந்து வின்னிங் வந்துருந்துச்சு. ஒரு அருமையான வின்னிங், அருமையான ஒரு மெத்தடு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். சூப்பரான வின்னிங் வந்துருந்துச்சு, ஒரு சூப்பரான மெத்தட். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். என்ன சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன ஆடுவாங்கன்னா ட்ரையல் நம்பர் என்ன அதுபடி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ட்ரா நம்பர் என்னவோ அதை மாதிரி ஆடுவாங்க. அதை மாதிரி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. செம்மையான வின்னிங். இப்போ ட்ரா நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? இந்த எட்டாம் நம்பர் தூக்கி வச்சிட்டாங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி பதிமூணு. ஓகேங்களா? நமக்கு என்ன கொடுத்தாங்க, எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் சேர்த்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஓகேங்களா? அதே மாதிரி போன வாரம் என்ன அடிச்சாங்க, முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இங்கே அடிச்சுக்காங்க பாருங்கள், மூணாம் நம்பர் எடுத்து அப்படியே கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அதை தான் சொல்கிறேன். எப்பயுமே வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப தேடலாம் வேணாம், ரொம்ப சிம்பிளாக ஆடிடுவாங்க. என்ன ஆடுவாங்கன்னா ட்ரா நம்பர் என்ன, ட்ரையல் நம்பர் என்ன, ஓல்டு ரிசல்ட் என்ன, அந்த மூணையும் மேட்ச் பண்ணி ஒரு நம்பர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதைத்தான் நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம் அடிக்கடி. வின் வின் கம்பெனி வந்து நம்ம ஃபேவரட்டாக ஈஸியாக எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இதுதான் ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்முடைய கணக்காக இருந்துச்சு. ஏன்னா வின் வின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே ஆடிடலாம். ஏன்னா அவங்க draw number, trial number, old result இந்த மூணையும் மெயினாக வச்சு ஒரு நம்பர் அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க பாட்டு கட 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 கடன்னு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? கடைசியில் நமக்கு ட்ரையல் நம்பர்லேருந்து ரெண்டு நம்பராவது இல்லை ஓல்டு ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் தான் கலந்து கொடுத்துருவாங்க. வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதுதான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஆடினா கூட கட்டாயமாக வின் வின் கம்பெனியில் நீங்கள் நிறைய வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிற பார்த்தா எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S S company maximum pending number தான் ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் ஆடுனாங்கன்னா என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். ஏன்னா எப்போயுமே வந்து பெண்டிங் நம்பர், அதாவது ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க ஒவ்வொரு மாதிரியான மெத்தடில் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடும்போது நமக்கு வந்து அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் வந்து பெண்டிங் நம்பர் தான் எஸ்எஸ் கம்பெனி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுனாங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டு தான் நமக்கு நாளைக்கு வரும். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டாக்க நாளைக்கு கொஞ்சம் வின்னிங் வைக்கலாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. இது எதனால் கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க இன்றைக்கி.
ஏழாம் நம்பர் பெருசு, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பெருசு. அப்போ ரெண்டு நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்குது. அதை பேஸ்டாக தான் நமக்கு ஆடுவாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி சி போர்டில் பொறுத்த வரைக்கும் நேற்று நம்ம எப்படி சி போர்டில் கொடுத்தோமோ அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன நம்பர்களுக்கான வாய்ப்புகள், என்ன நம்பர்களுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் இருக்குது. ரிவர்ஸில் இருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த ரிவர்ஸில் இருக்கிற நம்பரை தான் அப்படி நம்ம நேராக போட போகிறோம். நாலாம் நம்பர் வச்சு ஏ போர்டில் போட போகிறோம். ஏ போர்டில் நாலாம் நம்பர் போட்டால் நமக்கு என்ன வரும்? நானூற்றி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருங்க. இப்படி இப்படி போட்டிங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வரும். இங்கேருந்து பார்த்தா நானூற்றி இரநூத்தி முப்பத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு இரநூ நானூற்றி முப்பத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்துச்சுன்னா எடுங்க. அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதனால தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இதே நம்பரை அப்படியே அப்படியே வந்து நம்ம நாலு நம்பர் வைக்கிறோமோ அதே நம்பர் மாதிரியே நமக்கு ஏ போர்டில் ஏ போர்டில் நாலு அல்லது ரெண்டு, இது ரெண்டு நம்ம கொடுத்துட்டோம்னா என்ன வரும்னா இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படி தான் வரும். சரிங்க? நானூற்றி முப்பத்தி நாலு இந்த மெத்தடை தான் நமக்கு ஃபாலோ பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரும் ஏ போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது ஏ போர்டு வந்து நாலாம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அதாவது நானூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு. சரிங்களா? அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலு மூணு நாலு, அதே மாதிரி நாலு மூணு ரெண்டு. சரிங்களா? அப்போ அதை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன வரும்னா அதே தான். இங்கே வந்து முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த முந்நூற்றி இருபத்தி நாலு தான் இங்கே மாறி கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எங்கேயும் போய் தேட வேணாம். மூணு மூணு ரெண்டு நாலுன்னு வருதா? இதே ஜோடி நம்பரை தான் இங்கேயும் மேலேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூணு நாலு ரெண்டு. சரிங்களா? அதே மெத்தடை தான் நம்ம இங்கேயும் பயன்படுத்தி என்ன சொல்கிறோன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா நாலு மூணு நாலு அப்படி வந்துடும். ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ரெண்டு மூணு நாலுன்னு வந்துடும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அந்த ரெண்டு நம்பருமே பேட்டர்ன் செமையாக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கிறதா என்னோட கணக்கு. சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு ஏ போர்டு நாலு அல்லது ரெண்டுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கிடச்சிது? மூணாம் நம்பர் கிடச்சதா? ரெண்டுக்கு அதாவது இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? எட்நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். எட்நூற்றி இருபத்தி மூணு. சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி மூணுக்கு வந்திருக்கு. அதே மெத்தடை நம்ம பயன்படுத்தினாக்கா நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வைக்கிறோன்னு வச்சுங்களேன். ஏ போர்டில், சரி பி போர்டில் ஏழாம் நம்பர் வைக்கிறோன்னா என்ன ஒரு இரநூத்தி முப்பத்தி ஏழு. ஏன்னா உங்களுக்கு இங்கேயும் நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு வரும். அதே நம்பரை எடுத்து உங்களுக்கு மெத்தட் ஏங்க இப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாமே மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்குங்க பாருங்கள். இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இரநூத்தி ஏன்னா எல்லா நம்பருமே அதை பேஸ் பண்ணி தான் ஆடி இருக்காங்க பாருங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. அப்போ இங்கே ஒரு நம்பர் கொடுத்தா இரநூத்தி முப்பத்தி நாலு மறுபடியும் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி ஏழு நம்பர் எடுத்து ஏ ஏழு நம்பர் எடுத்து பி போர்டில் கொடுக்குறேன் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஏழுன்னு வந்துடும். சரிங்களா? பேட்டர்ன் பாருங்கள் எப்படி பெக்காவாக வருது பாருங்கள். அந்த மாதிரி தான் வந்து உட்காரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மெத்தட் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ரெண்டாம் நம்பரை பேஸ் பண்ணி ஆடினாங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் பி போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு ஆடலாம். சரிங்களா? இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தஞ்சா கொடுத்தாங்கன்னா நாங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சா அஞ்சாம் நம்பர் எடுத்து மறுபடியும் ஏ போர்டில் பி போர்டிலே கொடுத்தோம்னா என்ன ஒரு இரநூத்தி முப்பத்தஞ்சு தானே வரும். இப்போ இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இரநூத்தி முப்பத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி நாலு இந்த ரெண்டு நம்பர் ஏ போர்டுலேயும் அதே சேம் நம்பர் வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறத பி போர்டுலேயும் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எழுநூற்றி எழு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு சி போர்டில் ரெண்டாம் நம்பர் மேட்ச்சு, எழுநூற்றி இருபத்தி நாலு ஏ சி போர்டில் ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் மேட்ச் அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தி நாலு இல்லையா? நான் என்ன சொன்னேன், எட்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்க. ஏற்கனவே நமக்கு அதிகபட்சமாக எட்நூற்றி இருபத்தி நாலு நிறைய நம்பர் இருக்குதுங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், எட்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் இருக்குது. எட்டு எட்டு ரெண்டு அஞ்சுன்னு இருக்குது பாருங்க. பாருங்கள், இதான் கொடுத்தேன் நேற்று நான். எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் இருக்குங்க. அதை கனெக்ட் பண்ணி எட்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் எட்டாம் நம்பர் வச்சு நமக்கு செம்மையாக ஒரு நம்பர் அடிச்சு விட்டாங்க. ஒரு அருமையான மெத்தட். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எனக்கு கன்ஃபார்ம் நம்பராக ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராக தெரிகிற நம்பர் எனக்கு ஆறாம் நம்பர் வருதுங்க. எதனால் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பர் இருங்க ஒரு நிமிஷம், மேலே இருக்கிறதுல அழிச்சிட்டா தான் உங்களுக்கு தெரியும். ஆறாம் நம்பர் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் சி போர்டு வைக்கிறாங்க அப்படின்னா எப்படி வருங்க? ஆறாம் நம்பர் வச்சிங்கன்னா அப்படின்னா எனக்கு வந்து ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு வரணும். ஏன்னா ஆறு மூணு ஏற்கனவே வந்து நம்ம என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி ஆறுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்கள் கவனம் பார்த்தீங்கன்னா தெரியும், எட்நூற்றி எட் எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அந்த எட்நூற்றி எண்பத்தி ஆறை நம்ம முந்நூற்றி முப்பத்தி ஆறாக வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல. மேலே பாருங்க, மூணாம் நம்பர் வந்துருச்சா, முந்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு வரலாம். அந்த கணக்கு பண்ணி முந்நூற்றி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ஆறு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா? வந்துச்சுன்னா கூட எடுத்துக்கங்க. முந்நூற்றி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம வந்து மூணு மூணு ஆறு அப்படின்னு எதிர்பார்க்குறோம் சி போர்டில். சரிங்களா? முந்நூற்றி முப்பத்தாறு, ஏன்னா எட்நூற்றி எண்பத்தாறை கணக்கு பண்ணி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் அப்படியே ஆடிடுவாங்க. அப்படியே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன இருக்காங்க, முந்நூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு வந்துருச்சு. சரிங்களா? அப்போ முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் பேஸ் ஆடினாங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில். சி போர்டில் ஒன்றாம் நம்பர் அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க, நீங்கள் பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் நீங்களே இதில் எதாவது பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் வரணும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பர் இருக்குது. பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளை விட ஒரு படி மேலே போய் ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிட்டத்தட்ட வந்து நமக்கு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில். சரிங்களா? ஆனால் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் கண்டிப்பாக கிடையாது, மூணு நாள் தான் ஆச்சு வந்துருச்சு. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் பெண்டிங் நம்பர் ஆனால் ஆமாம், ஆறாம் நம்பர் வந்து பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது வா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சா ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. இப்போ இதில் வந்ததுலேயே நமக்கு பெண்டிங் இல்லாத நம்பர் வந்து அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பர் மட்டும்தான், ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் இல்லை. மற்றபடி நமக்கு இடத்துல ரெண்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் அதிகமாக, நாலாம் நம்பரும் பெண்டிங் நம்பர், ஆறாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, ஏழாம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி யாருக்காச்சும் ஒன்பது நம்பர் இருந்தால் எடுத்துங்க. ஏங்க ஒன்பது நம்பர் திடீர்னு கொண்டாந்து பெரிய நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்னா ட்ரையல் நம்பரில் ஒரு ஒன்பது நம்பர் வந்து சிக்கிருச்சு இன்றைக்கி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு. அதை கணக்கு பண்ணி அடிச்சிட்டாங்கன்னா வம்பா போயிடும். அப்போ ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பருக்கான முகாந்திரம் இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் செட் ஆகும், மூணாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் செட் ஆகும். அது நீங்கள் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் அதிகப்படியாக செட் ஆகவே இல்லை. சரிங்களா? பி போர்டில் நமக்கு எப்போ வந்துச்சு? ஒரே ஒரு டைம் வந்துச்சு. சரிங்களா? பி போர்டில் ஒரே டைம் தான் வந்திருக்கு, இது வரைக்கும் வரல. அப்படி செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.